Hyundai Verna 2014, Honda City எல்லாத்துக்கும் பிடிச்ச வண்டி ஸ்விஃப்ட்டுங்க. Diesel 2007 Volkswagen Polo Highline 1.2 diesel, Honda Amaze S variant diesel, Nissan Micra single owner petrol. So open பண்ணியிருக்கோம் Tiruppur இல். பங்களா ஸ்டாப் நியர் Odakkadu செகண்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது நம்ம ஆஃபீஸு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15-20 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டீலர்ஸ்க்கு வண்டி எடுத்து சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ புதுசாக நம்ம ஆஃபீஸ் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து நாங்களை விசிட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு என்றைக்குமே நமக்கு தேவை. நீங்கள் வந்து எங்கள் ஆஃபீஸை ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மகிட்ட இருக்க வண்டி எப்படின்னு தெரியும். லோ பட்ஜெட்லேருந்து நம்ம ஹை பட்ஜெட் வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரீமியம்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே கஸ்டமர் பிளேசஸ் தான். நாங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். வந்து பாருங்கள். Genuine Cars Tiruppur. நம்மளோட யூடியூப் சேனல் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது. நீங்கள் நம்ம பேஜெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வண்டியில் உங்களுக்கு நீங்கள் வண்டியில் ஃபோட்டோவில் என்ன கொடுக்குறோமோ அதுதான் எங்கள் வண்டி இருக்குங்க. நாங்கள் வந்து மற்றவங்கள மாதிரி வந்து எல்லாத்தையும் விட கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறோம் அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸில் என்ன இருக்கோ, இன்றைக்கி வண்டியில் என்ன வேலை இருக்குங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் உங்களுக்கு பேசி தந்துடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வெல் Maintenance காரில் தான் நம்மகிட்ட இருக்குங்க. இப்போ ஒரு காரை வாங்க மக்களே பார்க்கலாம். Hyundai Verna 2014 optional diesel manual company maintenance vehicle. இப்போ வரைக்கும் கம்பெனியில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து வண்டி பாருங்கள், ரீப்ளேஸ்மெண்ட்ல எதுவும் கிடையாது. அப்படியே வண்டி பார்க்கலாங்களா? வாங்க. உள்ள நீட்டாக இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்களே பார்க்கலாம் வண்டி எப்படி இருக்குன்ட்டு. வண்டி நீங்கள் எடுத்தால் வண்டியில் வேலையெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணி வண்டி ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியது தான். நீங்கள் நேரில் வாங்க, பார்த்துட்டு என்ன பண்ணித்தரணுமோ நாங்கள் பண்ணித்தரோம். ஹோண்டா சிட்டி வேரியன்ட் வந்து S type 2009, third owner, petrol manual. FC எல்லாம் கரண்ட்டில் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து வண்டி நேரில் பாருங்கள். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்டு அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு இல்லாத வண்டி. நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். நீட் அண்ட் குவாலிட்டியாக வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனருங்க. 2007 பெட்ரோல் மேனுவலுங்க. 3 ஓனரு. எஃப்சிலாம் லைவ்ல இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. வண்டி வந்து LXI variant தான். வந்து பாருங்க, நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான். நீங்கள் வந்து பார்க்கலாம் நேரில். 2007 எல்லாத்துக்கும் பிடிச்ச வண்டி ஸ்விஃப்ட்டுங்க. டீசல் 2007. நம்ம பசங்கள்லாம் பிடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி ஹிட்டு ஆல்டர்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வந்து நேரில் வந்து பாருங்க. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னா நாங்கள் உங்கள் பேர்லேயே எஃப்சி இன்சூரன்ஸ் வண்டியை எடுத்து தந்துடுறோங்க. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக தான் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடெல்லாம் எதுவும் கிடையாது. வந்து நீங்கள் பார்க்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் மேக்னா வேரியண்ட்டுங்க. 2012, 2 ஓனரு, 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்டு அடிபாடெல்லாம் எதுவும் இல்லாத வண்டி. நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். வண்டியில் எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. நீங்கள் வந்து ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் பண்ணித்தரோம்.
அடுத்த கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo Highline 1.2 diesel மெயின்டைனில் தான் இருக்குது. சிங்கிள் ஓனர், லோக்கல் நம்பருங்க. நீங்கள் வந்து வண்டி பாருங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. டயர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசு மாற்றி ஒரு 10,000 கிலோமீட்டருக்குள்ளே ஓட்டிருப்பாங்களாட்டு வந்து பாருங்க, வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Honda Amaze S variant diesel. இதுவும் கம்பெனியில் தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எதுவுமே கிடையாது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% வரைக்கும் டயர் இருக்குது. நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது வண்டியை. நீங்களே இன்டீரியர் பாருங்க, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி 2012ங்க. ஒரே ஓனர், பெட்ரோல், லோக்கல் நம்பர் தாங்க. வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா சீட் கவர் பூஸ் போட்டிருக்காங்க, டயர்லாம் பூஸ் போட்டிருக்காங்க. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது.
அடுத்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா மகேந்திரா KUV 100 K4 டைப்புங்க. இது வந்து டீசல் வண்டி, மேனுவல், சிங்கிள் ஓனர் தாங்க. நீங்கள் வாங்க, இந்த வண்டி பெர்ஃபெக்டாக இருக்குது. வண்டிக்கு வந்து கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 24 மைலேஜ் தருங்க. நீங்கள் வேணா வந்து பாருங்கள், வண்டியில் எல்லா ஃபிட்டிங்ஸும் இருக்குது. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டு 2010க்கு 11, ரெண்டு ஓனருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ பக்காவாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அலாய் வீல்ஸ் செட்டு எல்லாமே போட்டு பக்காவாக இருக்குது. நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள், வண்டி விசிட் பண்ணி பாருங்கள், பக்காவாக இருக்குது, நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 LXI 13க்கு 14, single owner, company maintenance vehicle தாங்க. வந்து வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும், வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்குது.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா Nissan Micra, single owner, petrol. பார்த்தீங்கன்னா ஒரு 75% இருக்குங்க. நீட் அண்ட் குவாலிட்டியாக தான் இருக்குது. நீங்களே வண்டி பாருங்கள். அடுத்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா Fiat Punto, 2009, second owner, RC owner பேர்லேயே தான் இங்கே வண்டி இருக்குது. இப்போ தான் வண்டி ஃபுல்லாக வேலை பார்த்துருக்காங்க. 1 லேக் செலவு பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் புக்கு கரண்ட்டு. இப்போ டயர் புதுசுங்க, சீட் கவர் போட்டிருக்காரு. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. நீங்கள் வந்து வண்டி விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா Skoda Laura LNK, diesel, second owner பேரில் இருக்குங்க. 2013 வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக Maintenance பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள், வண்டி விசிட் பண்ணி பாருங்கள்.
இப்போ எல்லாம் நம்ம இருக்க கார்லாம் உங்களுக்கு நாங்கள் போட்டிருக்கோம். இன்னும் நெக்ஸ்ட் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க, நம்ம சேனல்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். நீங்கள் வந்து இப்போ பார்த்துருக்க வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா 2012க்கு மேலே இருக்க மாடல்ஸ்க்கு எல்லாமே நம்ம பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. 70 to 80% வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைலை வச்சு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டாவது சிவில் இல்லாதவங்களுக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுக்கலாங்களா. பத்தாவதுக்கு அட்ரஸ் லோக்கல் அட்ரஸ் இருந்தால் போதுங்க, நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். மற்ற எந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் வந்தீங்கனாலும் நாங்கள் லோக்கல் அட்ரஸில் அங்கே லோக்கல் ஃபைனான்ஸில் பேசி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கு மற்ற வேலை என்னவோ நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். எங்கள் காண்டாக்ட் நம்பர்ஸை கீழே கொடுத்துருவோங்க. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர், LOCATION எல்லாமே நாங்கள் போட்டுடுறோம். நீங்கள் எங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கங்க.